எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த சின்மயி வைரமுத்து இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு வந்தாங்க. மீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வைரமுத்து தவறாக நடந்துக்கிட்டார். வைரமுத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஏஆர் ரஹ்மானுடைய சிஸ்டர் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி வைரமுத்துவை பற்றி கொஞ்சம் இதாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அதனால் என்னமோ தெரில, ஏஆர் ரஹ்மான் அவருக்கு வாய்ப்பு தர்றதில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேடையில் ஏறின நம்ம வைரமுத்தும் சரி வாய் சும்மா இல்லாமல் ஏஆர் ரஹ்மானை விமர்சனம் பண்ணார். உங்களுடைய பாடல்கள் வரிகளை விட இசை தான் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. சரி சாமி நீ கிளம்பு, நீ அப்படிப்பட்ட இடத்துல நீ வேலை செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் அனுப்பிச்சி விட்டார். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானோட வைரமுத்து வேலை செய்யறதில்ல. ஆனால் வைரமுத்து சில பல படங்களுக்கு பாடல் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் இந்த பிரச்சனைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சின்மயி வந்துட்டு எந்த ஒரு வாய்ப்புமே அவங்களுக்கு தமிழில் கிடைக்கல. மற்ற மொழிகளில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஹைதராபாத்தில் போய் தங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. தெலுங்கு கன்னட படங்களில் ஹிந்தி படங்களில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான தகவல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மறுபடியும் அந்த பிரச்சனையை ஏன் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ நாளாக இவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியெலாம் மக்கள்கிட்ட வந்து இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு காரணம் என்ன கேட்டால் இந்த முத்தமழை பாடல் தான். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வெர்ஷனில் அவங்க பாடியிருந்தாலுமே தமிழில் வந்து தி பாடியிருந்தாங்க. அன்னைய தினத்தில் அந்த ஆடியோ லான்ச் தினத்தில் தி வர முடியாமல் போனதுனால சின்மயி அந்த தமிழ் வெர்ஷனை பாடினாங்க. மிகப்பெரிய அளவில் தி பாடின பாடலை விட இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஃபேமஸ் ஆச்சு. இந்த பாடல் ஃபேமஸுக்கு பிறகு ஏன் நீங்கள் வந்து பாடுறது கிடையாது, ஏன் நீங்கள் வந்து பாடலாமே, உங்கள் வாய்ஸ் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேரடியாகவும் கேட்குறாங்க மக்கள். சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸு, அவங்க வாய்ஸ் இவ்வளோ அழகாக இருக்குது, நீங்கள் யாரும் ஏன் பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மக்கள் ரசிகர்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கேள்வி அதிகமாக அதிகமாக மறுபடியும் என்ன வருதுன்னா, எனக்கு இதனால தான் நான் வந்துட்டு இந்த பாடுறதை என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, என்னை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த வைரமுத்து இஷ்யூவில் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு என்னை வந்துட்டு தமிழ் சினிமாவில் என்னை பாட முடியாமல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம மக்கள் வந்து இல்லை அவங்க மறுபடியும் பாட வரணும், அவங்க குரல் இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ ஒரு அருமையாக பாடையே ஏன் பாடாமல் வச்சுருக்கீங்கிற மாதிரி கேட்குறாங்க. நியாயமான விஷயம் தான், அவங்க பாட வரணும் மறுபடியும். ஏன்னா அவங்க குரல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல பாடல்கள், இந்த முத்தமழை மட்டும் கிடையாது, இன்னும் பல சில பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். கன்னத்தில் முத்தமிட்டால், இந்த சார காற்று, இந்த வாகை சூடவால வரும், அந்த மாதிரி அல்டிமேட்டாக இருக்கும் அவங்க வாய்ஸு. ஸோ என்னமோ ஒரு போராத நேரம் அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லி அவங்க பாட முடியாமலே ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு தான் இவரோட அந்த இந்த இஷ்யூ இருந்திருக்குல்ல, அப்புறம் ஏன் கல்யாணத்துக்கு வர வச்சு ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க, பல்ல இழிச்சிட்டு தானே நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேள்வி கேட்குறாங்க. அது நியாயமான கேள்வி தானே. உங்களுக்கு அவரை பிடிக்காது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு ஏன் வர வச்சிங்க அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ இது இப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் Gangai Amaran வாயை கொடுத்து Gangai Amaran ஒரு பக்கம் லாக் ஆகியிருக்கிறாரு, சின்மயியும் ஒருத்தர் லாக் ஆகியிருக்காங்க. சின்மயி என்ன மாதிரி லாக் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் திரும்ப திரும்ப வைரமுத்து மேலே வாயாலே இந்த குற்றச்சாட்டை வைரமுத்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. உங்கள் கையில் ஆதாரம் இருக்குல்ல, நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரியை அணுகுங்க, ஒரு நீதிமன்றத்தை அணுகுங்க, இல்லை ஒரு காவல்துறையை அணுகுங்க. மகளிர் காவல்துறையே இருக்குது, காவல் நிலையத்துக்கு போங்க, போய் உங்ககிட்ட இருக்கிற அந்த எவிடன்ஸை கொடுத்து அந்த ஆதாரத்தை கொடுத்து வைரமுத்து மேலே ஒரு புகார் தெரிவிங்க. அதுக்கு ஏன் இப்படி சும்மா நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுந்திருக்குது. இன்னொரு பக்கம் Gangai Amaran மேலே என்னன்னு கேட்டால், சின்மயிக்குன்ன உடனே வைரமுத்துனுங்கன்னு உடனே வரிஞ்சு கட்டிட்டு இறங்கி வந்துட்டியே, உங்கள் அண்ணன் வந்துட்டு கண்ணதாசனுடைய மகளுடைய வாழ்க்கையில் விளையாடலையா, அவளை வந்து நாசமாக்கி நடுத்தல விட்டுட்டு வரலையா, அப்போ அதுக்கெல்லாம் நீ ஏன் குரல் கொடுக்கல, நீ ரொம்ப ஓகேம்மா, நீ வந்து எத்தனை பெண்களை வந்துட்டு இன்னைக்கு நீ ஒரு பெண்ணோட குடும்பம் நடத்திட்டு அந்த பெண் எப்படி வந்தவ அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு ரொம்ப லாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவரை வந்து பார்த்தீங்கன்னா நிம்ர விடாமல் அடிச்சிட்டு இருக்கிறாங்க Gangai Amaran. Gangai Amaran பொறுத்த வரைக்கும் வாயை மூடி சும்மா இருந்துக்கலாம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி இஷ்யூலாம் நிறைய போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் Gangai Amaranுக்கும் பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்துக்கும் சில கேள்விகள் மக்கள் வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ணலை அப்படின்னா நீங்கள் உங்கள் தரப்பு வாதத்தை ஏன் இது வரைக்கும் போய் வைக்கலை, உங்கள் மேலே பழி சுமத்துறாங்கன்னு நீங்கள் ஏன் போய் நீதிமன்றத்தையோ இல்லை காவல்துறையோ நீங்கள் ஏன் அணுகலை அப்படிங்கிற மாதிரி இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிடுக்குப்பிடி மக்கள் போட்டுருக்காங்க. ஸோ இதில் உண்மை என்ன நிலவரம் அப்படிங்கிறது பொது வெளியில் வந்து நம்ம வைரமுத்துவோ இல்லை சின்மயியோ ஆதாரங்களை கொடுத்து, ஆமாம் இவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஆதாரம் சின்மயியும் கொடுக்கணும், நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களும் இப்போ வைரமுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரத்தை கொடுக்கணும். நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, அவங்கக்கிட்ட நான் பேசுனது இதுதான், இதை தவிர்த்து நான் எதுவும் வந்துட்டு அவங்கக்கிட்ட நடந்துக்கல அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தையும் இவரும் கொடுக்கணும். அப்படிங்கிற மாதிரி வந்தால் தான் இது மக்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். இந்த விஷயத்தை வந்து இனி பேசுகிறத ஒருத்தர் மீது ஒருத்தர் சாணி வாரி அடிக்கிறதோ சாக்கடை வேறு வீசுறதோ அது சரி கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து மட்டும் கிடையாது, பொதுமக்களுடைய கருத்தும் அதுதான். இதோட இந்த விஷயத்தை முடிச்சிட்டிங்க அப்படின்னா சின்மயி மறுபடியும் பாட வருவாங்க. அவங்களுடைய அழகான குரல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த முத்தமழை பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்துட்டு அந்த பாட்டை வந்துட்டு வர்ணிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக அவங்க குரல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகாக இருக்குது. இறைவன் அந்த அந்த ஒரு பக்குவத்தையும் ஒரு அழகையும் அவங்க குரலை கொடுத்துருக்குறான். ஸோ வைரமுத்து தப்பாக நடந்துக்கிட்டாரா இல்லை சின்மயி வந்துட்டு சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறதையும் தாண்டி சினிமா துறை இப்படி தான். சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து மேலே ஏற்கனவே ஒரு பழி சுமத்தி இருக்கிறாங்க. இன்னும் பல பேர், தேன்மொழி அப்படிங்கிறவங்க ஏற்கனவே ஒரு உதவி இயக்குனர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாட்ட உதவி இயக்குனர் சேர வந்தாங்க, அதுக்கப்புறம் பாட்டு எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களும் கூட கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான பத்திரிகை தகவல்கள்லாம் மீடியாவில் இருக்குது. எது எப்படி நடக்குதுன்னு தெரியல. இந்த சின்மயி பிரச்சனை இதோட முடிஞ்சிட்டா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.